Vidyasree Subramaniam, thought for the day. இது படித்தேன், சும்மா ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. இது நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு எனக்கும் தெரியல. பிடிச்சவங்க கமெண்ட் பண்ணுங்க, ஓகேயா? ஒரு நாள் என்னாச்சு, ஒரு பொய்யும் ஒரு உண்மையும் சேர்ந்து ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸாக இருக்க முடியுமா தெரியல. பட் அந்த பொய் வந்து சொல்லிச்சான், அந்த ஆற்றுல தண்ணி ரொம்ப நல்லா இருக்கு, அதை போய் நம்ம குளிக்கலாமா அப்படின்னு அந்த பொய் வந்து உண்மைக்கிட்ட கேட்குதான். இந்த உண்மைக்கு வந்து இருந்தாலும் ஒரு டவுட்டு, இந்த பொய் வந்து எப்பொழுதுமே ஏதாவது ஒரு வில்லங்கத்தை ஏற்படுத்துமே அப்படின்னு சொல்லிட்டு இது போய் என்ன பண்ணியிருக்கு, அந்த ஆற்றை வந்து போய் டெஸ்ட் பண்ணியிருக்கு. அந்த தண்ணியை டெஸ்ட் பண்ணோன்னே தண்ணி அப்படியே ரொம்ப வார்மாக ரொம்ப நல்லா இருந்திருக்கு. உடனே இந்த உண்மைக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. ஓகே, நம்ம போய் ஓகே சொல்கிறது உண்மை தான், ஆற்று தண்ணி ரொம்ப நல்லாயிருக்கு, குளிக்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொய்யும் உண்மையும் வந்து ஆற்றுல போய் குளிக்க போயிருக்காங்க. ஆற்றுல குளிக்க போனதுக்கு குளிச்சுட்டு இருக்கும்போது சடனாக என்ன பண்ணியிருக்கு, இந்த பொய் வந்து அழுங்காமல் தவழ்ந்து மேலே ஏறி இந்த உண்மையோட ட்ரெஸ்ஸை போட்டுட்டு ஓடி போயிடுச்சு. ஓடி போனோடனே இந்த கொஞ்ச நேரம் கழிச்சு தான் இந்த உண்மைக்கு தெரிஞ்சிச்சான், ஓ இந்த பொய் வந்து வெளியேறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வெளியேறலான்னு சொல்லிட்டு வெளியில் வரும்போது அதோட துணி வந்து காணாம போச்சான். ஓ துணி காணா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரொம்ப அவமானமாயிருது. மக்கள் நம்மளை வந்து பார்த்தா என்ன நினைப்பாங்க, பாரு துணி கூட இல்லாமல் ஒரு ஒட்டு துணி கூட இல்லாமல் இந்த உண்மை வெளியே சுற்றிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவமானம் தாங்காமல் இந்த உண்மை என்ன பண்ணியிருக்கு, திருப்பி ஆற்றுக்குள்ளேயே போய் காணாமல் போயிடுச்சு. இந்த பொய் என்ன பண்ணுது, உண்மையோட ட்ரெஸ்ஸை போட்டுட்டு உலகம் பூரா ஹாப்பியாக சுற்றிட்டு இருக்கான். மக்கள் வந்து என்ன பண்ணாங்க, இது உண்மையோட ட்ரெஸ்ஸை பொய் போட்டிருக்கனால இது உண்மையா பொய்யான்னு தெரியாமல் பொய்யை தான் உண்மைன்னு நினச்சிக்கிட்டு அதை நம்பிட்டு இருக்காங்க. இந்த கதை எனக்கு ரொம்ப பிடிச்சது, உங்களுக்கு ஷேர் பண்ணேன். திட்டுறவங்க திட்டுங்க, பிடிச்சவங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.